பொதுவாகவே சினிமாவில் நடிகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படி தான் அவங்களோட பீரியட்லாம் இருக்கும். ஹீரோ அப்படின்னு எடுத்துட்டாலே அவங்களுக்கு லைஃப் லாங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸில் வந்து நிறைய பேர் கைவிட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இருபது வருஷமாக அதுக்கு மேலேயும் வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்காங்க. ஸோ அதை பற்றி இப்போ ஓப்பன் டாக்காக விட்டுருக்காங்க. ஸோ யார் அந்த ஹீரோயின், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லேசா லேசா படம் மூலமாக அறிமுகமானவங்க தான் trisha. ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே ஃபேமஸாக போயிட்டுருக்காங்க. அவங்கள பற்றி இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வைரலாக பரவிட்டுருக்கு. நடிகை trisha வந்து அடுத்தடுத்த படங்களில் ரசிகர்களை கட்டி போட்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் அவரோட நடிப்பில் பொன்னியின் செல்வன் டூ படம் வெளியாகி ரொம்பவுமே சூப்பரான விமர்சனத்தை வந்ததை பெற்று கொடுத்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தை இயக்குனர் மணிரத்னம் இயக்கியிருந்த நிலையில் குந்தவை அப்படின்ற அழுத்தமான கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டர் வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா trishaன்னு சொல்கிறத விட குந்தவை அப்படின்னு சொல்கிறவங்க தான் அவங்களோட ஃபேன்ஸு விரும்புகிறாங்க. தொடர்ந்து இதே மாதிரி vijay கூடயும் லியோ படத்தில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிச்சிட்டு வராங்க. பொன்னியின் செல்வன் படத்தோட ப்ரொமோஷனுக்கு போகிறப்ப அடிக்கடி கேட்குறாங்க, லியோ படத்தை பற்றி அப்டேட் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் அழகாகவும் பதில் சொல்லியிருப்பாங்க. இந்த ப்ரொமோஷன் கூடிய சீக்கிரத்திலே நடக்கும், ஸோ அதில் நம்ம பேசலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தன்னோட திருமணத்தை பற்றி ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து trisha வந்து ரொம்ப வருஷமாக வந்து சினி ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ எப்போ உங்களுக்கு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் மீடியா எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. இது கொடுத்து இப்போ ரீசெண்டாக அவங்க ஓப்பன் டாக்கு விட்டுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா முப்பது வயசுக்கு அப்புறம் தான் வந்து முப்பது வயசுக்குள்ளேயே எல்லாருமே வந்து மேரேஜ் ஆகி செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த டேகையே டெலீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஹியூமன் பீயிங்ஸ்க்கு முப்பது வயசுக்கு மேலே தான் அவங்களோட வாழ்க்கையை குறித்த தெளிவே வருது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் தான் தன்னோட பார்ட்னர் யார் அப்படின்றது சரியாக முடிவெடுக்க முடியுமா, அதையும் ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் திருமண வாழ்க்கையை சரியாக அமையாத நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். ஏன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கே வந்து கல்யாண வாழ்க்கை நிறைய பேர்த்துக்கு நல்லாவே இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. என் வாழ்க்கைக்கு எல்லா விதத்துலேயும் யாரை சரியாக சந்திக்கிறேனோ சரியாக பார்க்குறேனோ அப்போ தான் எனக்கு நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் அவங்களோட ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவுமே பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. எப்படா trishaக்கு கல்யாணம் அப்படின்ட்டு அவங்க நிறைய பேரோட ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மே ஃபோர்த் வந்து அவங்க நாற்பதாவது பிறந்தநாளை கொண்டாடி இருப்பாங்க. அந்த பர்த்டே பார்ட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கா நாற்பது வயசு அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. trishaக்கு வந்து வேகமாகவே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை யாருடா கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க.